யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த திரு கந்தையா ஏரம்பு அவர்கள் இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் இ தெரேசம்மா அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற டாக்டர் சந்திரசேகரம், டாக்டர் ராஜசேகரம், குகசேகரம் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், திருமதி கவிதா ராஜசேகரம் அவர்களின் அன்பு மாமனாரும், துலக்ஷன், வர்ஷன் ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்றவர்களான பரமேஸ்வரி, செல்லம்மா, செல்வரட்ணம், சுந்தரமூர்த்தி மற்றும் பாக்கியம், நடராஜா, நல்லம்மா ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.